பெயர் சொல்லி அழைத்தீரையா எப்படி எப்படிப்பாவுமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே இல்லை என் தாயுருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையாம் எலும்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே கருவிலே தரிசனம் உருவானதே எலும்புகள் உருவாகல நரம்புகள் உருவாகல தசைகள் உருவாகல தரிசனம் உருவானதே தாய்கருவிலே தரிசனம் உருவானதே எப்படி எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் ஏறு ஆசையே இல்லை எப்படிப்பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்ல நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசையே என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையா என் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா അഴിയമൽ അണൈത്തക്കൊണ്ടി കളയമൽ കാരവൻ പീറക്കെ പരമായിരേ തായ്ക്കരുവിലേ പായ സുമേ അഴിയമൽ അണിത്തക്കൊണ്ടി കളയമൽ കാക്കെ പമ എനെ സുമതേ തായ്ക്കരുവിലേ

எப்படி பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசை இல்லை பா உமக்கு நன்றி சொல்லுவேன் சொல்ல வார்த்தையே இல்லை நீங்க போதும் என் வாழ்க்கை முழுவதும் வேறு ஆசை இல்லை என் தாய் உருவாகும் முன்னே என் கருவை கண்டீரையார் பெயர் உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தீரையா